Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனி. அஷ்டம சனினாலே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அஷ்டம சனி எப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல சனி பெயர்ச்சி, மீனத்துக்கு சனி வந்து கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார் இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஏழரை சனி மாதிரியே வந்து இந்த அஷ்டம சனியும் வேலை செய்வார். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஏழரை வருஷம் பட வேண்டிய கஷ்டத்தை ரெண்டரை வருஷத்தில் படுவீங்க. ஸோ இதுதான் அஷ்டம சனியுடைய பலன்கள். ஸோ இந்த அஷ்டம சனியில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து சனி பயிற்சியில் அவர் பார்க்க மூன்றாம் பார்வை வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதால உங்களுக்கு வேலையில் பிரச்சனை வரும், வேலை பளு இருக்கும். உங்களுடைய மேனேஜர், அதாவது உயர் அதிகாரினால உங்களுக்கு தொல்லைகள் ஜாஸ்தி வரதான் செய்யும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வேலையில் பெரிய மன அழுத்தம் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி மார்ச் மாதம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா உடனே வேலையை மா மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா மாற்றிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் எந்த வேலை மாற்றமும் செய்யவே கூடாது. ஸோ சனி பயிற்சி ஆன பிறகு, அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு சனி பயிற்சி ஆகும்போது நீங்கள் வந்து எந்த ஒரு வேலை மாற்றமும் செய்யவே கூடாது. ஸோ அதே மாதிரி தொழிலையும் உங்களுக்கு பார்ட்னர் கூட பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் தொழிலையும் பெ பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவும் பண்ணவே கூடாது. இது வந்து இப்போயே நீங்கள் வந்து எதாவது டெவலப் பண்ணோம்னா இப்போயே இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுத்து வர சனி பயிற்சியில் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணாலும் எந்த டெவலப்மெண்ட் இருக்கிறத நீங்கள் அப்படியே ஓட்டிகிட்டு போகலாம். ஸோ அதே மாதிரி குடும்பஸ்தானம் தான குடும்பஸ்தானம் அதாவது இரண்டாம் இடத்துல சனியுடைய பார்வை விழும்போது அப்போ என்ன ஆகுனாக்கா குடும்பத்தில் பிரச்சனை வரும், வாக்குவாதம் ஜாஸ்தி ஆகும், கணவன் மனைவிக்குள்ள பெரிய அளவு சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அனுசரித்து போகணும். நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கலாம், இந்த சனி பயிற்சியில் நடக்கவே நடக்காது. அதே மாதிரி தனஸ்தானத்தில் சனியுடைய பார்வை இருக்கிறதால உங்களுக்கு பண முடக்கம், பண விரயம் சொல்லிட்டு பணத்தில் கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணுவார். ஸோ உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து தான் இந்த சனி பயிற்சி வேலை செய்யும். ஸோ அதே மாதிரி யாருக்கும் ஷூரிட்டி கேரண்டி எல்லாமே போடவே கூடாது. போட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. வேலை மாற்றம், அதான் முதல்ல சொன்ன மாதிரி வேலை மாற்றம் வேறு இடத்துல தேடி வேலைக்கு வேறு இடம் போயிடலாம், இங்கே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினச்சி மட்டும் நீங்கள் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் தேடினீங்கன்னா வேலை கிடைக்கிறதும் கஷ்டம், கிடைச்சாலும் இதை விட மோசமான இடத்துல போய் மாட்டிப்பீங்க. ஸோ அப்படி உங்களுக்கு பிரச்சனையாக இப்போயே பிரச்சனையில் இருக்கவங்க வேறு இடத்துல உடனடியாக மாறுறதுக்கான வழி ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் மாறுறது பார்த்துக்கோங்க. வேறு வேலையை பார்த்து நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பு மிக குறைவு. ஸோ அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா உங்களோட தசாபுத்தி நல்லா இருந்தால் மட்டுமே நீங்கள் மாற்ற முடியும்.
சனி தசை சனி புத்திலாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வா மாற்றம் செஞ்சுன்னா நீங்கள் பிரச்சனைகள் தான் போய் மாட்டுவீங்க. வேலை மாற்றத்தை நீங்கள் யோசிச்சு கூட பார்க்கக்கூடாது. அதே மாதிரி உங்கள் உடல்நிலையில் பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் உடல்நிலை பாதிப்பு இல்லாமல் வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்ல ஒரு உணவு முறைகள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நாலு பேர் கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு பேச்சுவார்த்தை, அதெல்லாம் இது தனிமை வாழ்க்கையை நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க. ஸோ அதே மாதிரி திருமணம் திருமணம் நடத்துக்கான வாய்ப்பு வந்து உங்கள் தசாபுத்தி நல்லா இருந்தால் மட்டுமே பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்தி நடந்ததுன்னா திருமணம் செஞ்சாலும் பிரச்சனை தான் வரும். சனி திசை சனி புத்தி நடந்தாலும் பிரச்சனை தான் வரும். உங்கள் தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா நீங்கள் திருமணத்தை செய்யலாம். இந்த திருமணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் திருமணம் உங்களுக்கு கூடி வந்துச்சுன்னு செஞ்சுட்டு நீங்கள் வந்து தசாபுத்தி சரியில்லைனாலும் சனி தசை சனி புத்தி நடந்தாலும் உங்களுக்கு தனஸ்தானம் சரியில்லாத, அதாவது குடும்பஸ்தானத்தில் சனியோடைய பார்வை இருக்கிறதால கண்டிப்பாக வாக்குவாதம்ன்றது பெரிய லெவலுக்கு போகும். ஸோ திருமணம் ஆனவுடனே ஒருத்தர் ஒருத்தர் வந்து வாக்குவாதத்தினால பிரச்சனைகள் அதிகமாகி பிரியறதுக்கான வாய்ப்பு வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்து திருமணத்தை வந்து நீங்கள் தசாபுத்தி பார்த்து திருமணம் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பணத்தை வந்து கண்டபடி நீங்கள் ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டு அதில் இதில் செலவு பண்ணிட்டு இதெல்லாம் இப்போ மாட்டிக்காதீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நீங்கள் பண பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்கேயாவது போய் தண்டத்துக்கு போய் ஒரு இடத்துல போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறேன், நிறைய இன்ட்ரெஸ்ட் தராங்கன்னு சொல்லிட்டு எங்கேயாவது போய் நீங்கள் போய் டெபாசிட் பண்ணுறது இந்த மாதிரி வேலைலாம் இந்த சனி பயிற்சியில் வச்சிங்கன்னா உங்கள் பணம் உங்கள் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, அவங்க உடல்நிலையை பாதிக்காமல் இருக்கணும். நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ன்ற மாதிரி இந்த நல்ல காய்கறிகள், பழங்களே நிறைய சாப்பிட ஆரம்பிங்க. உங்களுக்கு ஏதாவது உடலில் பிரச்சனை இருந்ததுன்னா உடனே மருத்துவரை அணுகி உடனே பரிசோதிச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த சனி பயிற்சியில் பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக இருந்தாலும் அது பெரிய ஒரு பிரச்சனைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதே மாதிரி உடற்பயிற்சி மிகவும் அவசியம். உடற்பயிற்சி செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நேரம் ஒதுக்க முடியுமோ அவ்வளோ நேரம் ஒதுக்கி ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ அந்த மாதிரி ஒதுக்கி நீங்கள் உடல் பயிற்சி செய்யுங்க. நான் வந்து ஆஃபீஸ் போகிறேன், இங்கே போகிறேன், அங்கே போகிறேன், என்னால் முடியல அப்படின்னு மட்டும் ஒதுக்கி போடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறதால தான் இதை ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இதை விட முக்கியமான விஷயம் காதல். அஞ்சாம் இடத்த சனி பகவான் பார்வை விழுறதால காதலில் நீங்கள் அவமானப்பட வேண்டி வரும். இந்த காதல், கத்திரிக்காய் இதெல்லாம் தேவையே இல்லை.
இந்த ரெண்டரை வருஷத்தில் இதுக்கு முன்னாடி இப்போ இப்போ காதல் போயிட்டு இருந்தாலும் அந்த ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாலும் அவங்க அவமானத்தை தான் சந்திப்பீங்க. அதனால் இந்த காதல் கீதல் கத்திரிக்காய் எல்லாம் விட்டு வச்சுட்டு உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்கள். காதலில் உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. போய் எங்கேயாவது போய் மாட்டிக்காதீங்க. தேவையில்லாமல் எந்த ஒரு காதல் கீதல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கவே இருக்காதீங்க. ஸோ இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு அஷ்டம சனின்றதால ஏழரை சனி போலேயே இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். ஸோ அதனால் அஷ்டம சனி வந்து ஏழரை வருஷம் பட்ட கஷ்டத்தை ரெண்டரை வருஷத்தில் படுவீங்க. அதே மாதிரி வேலையில் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் தசாபுத்தி நல்லா இருந்தால் மட்டுமே தப்பிக்க முடியும். தசாபுத்தி சரியில்லாமல் இருந்ததுன்னா உங்களால் தப்பிக்க முடியாது. நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் நீங்களாக தேடி போனாலும் அது வரும். ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் ஒதுங்கி போகிறது நல்லது. உயர் அதிகாரிகிட்ட உங்களுக்கு பிரச்சனையே வரும். வேலையில் உங்களுக்கு பலு ஜாஸ்தியாகும், மன அழுத்தம் இருக்கும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் கூடயும் பிரச்சனை வரும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. உங்கள் பேச்சு சொல்லு சொல்லு போட்டால் சொல்லு வளரும், நெல் போட்டால் நெல் வளருன்ற மாதிரி உங்கள் பேச்சு நிறுத்தாமல் இஷ்டத்துக்கு பேசி நீங்கள் கடைசியில் உங்கள் வாழ்க்கையில் பிரிவினையை கூட கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பண முடக்கம் வரும். ஸோ பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்கள். யாருக்கும் கேரண்டி வாரண்டி ஷூரிட்டிலாம் போடாதீங்க. இதெல்லாம் மெயினான விஷயம். ஸோ இந்த மாதிரி மெயினான விஷயம் மட்டும்தான் இதில் கவர் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வேலையை விட்டு வேறு இடம் போயிடலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கனாலும் கஷ்டம்தான் உங்களுக்கு. ஸோ ஹெல்த்தில் பார்க்கும்போதும் அதே மாதிரி மேரேஜு அதுவும் பார்த்து தான் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். காதல்ன்ற விஷயமே கூடவே கூடாது. ஸோ இது எல்லாத்தையும் கவர் பண்ணி தான் கொடுத்துருக்கு. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நல்லது நடக்கிற விஷயமாவே எதுவுமே இல்லை. ஏன்னா அஷ்டம கு சனின்றதால பெருசாக நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உங்கள் தசாபுத்தி வச்சு தான் நல்லது நடக்கும் ஒழிய இந்த சனி பயிற்சினால பெரிய நல்ல விஷயம் நடக்குமான்னு கேட்டால் டவுட்ஃபுல் தான். ஸோ குரு பயிற்சியில் வேணால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கான்றது குரு பயிற்சி ராகு கேது பயிற்சியும் நடக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும். ஸோ இப்போதைக்கு சனி பயிற்சியில் உங்களுக்கு பெரிய அளவில் நல்ல விஷயங்கள் நல்ல ஒரு பலன்களை கொடுக்குமான்றது டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ அதனால் எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதை கிளியராக சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஜாப் மெயினாக வேலை வேலை விஷயத்தில் அதே மாதிரி பேச்சு நா நாவடக்கம் தேவை. அதே மாதிரி உங்களுடைய உணவு முறை பழக்கம் பழக்க வழக்கம் உங்கள் உடல்நிலை பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணம் பண்ணிங்கன்னா பார்த்து பண்ணணும், தசாபுத்தி வச்சு தான். லவ் அதுக்கு மேலே அது இருக்குது உங்களுக்கு. இந்த காதல்லாம் வந்து பிரச்சனையை பெரிய அளவில் பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். ஸோ காதல் ஆரம்பித்தாலும் பிரச்சனை, இப்போ இருக்கிற காதல் ஏதாவது பிரச்சனை வர ஆரம்பித்தாலும் அதுவும் கஷ்டம்தான். ஸோ உங்கள் தசாபுத்தி தான் இதுக்கான பதிலை சொல்லும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.